இந்திய திருநாட்டில் ஒரு சில கத்தோலிக்க திருத்தலங்களுக்கு எத்தனை முறை சென்றாலும் சலிப்பு ஏற்படவே செய்யாது. அந்த வகையில் நம் தமிழ்நாட்டில் மீண்டும் மீண்டும் பார்க்க தூண்டுகிற ஒரு கத்தோலிக்க தேவாலயம்தான் தூத்துக்குடி மறை மாவட்டம் மணப்பாட்டில் உள்ள திருச்சிலுவை நாதர் ஆலயம். இந்த ஆலயத்திலுள்ள முள்முடி தரித்து நிற்கும் இயேசுவின் சுரூபத்தை நாம் கண்டதும் நம் இதயம் நொறுங்கி பாவங்கள் கரைந்து விடுகிறது. இயேசு கிறிஸ்து பாடுபட்ட திருச்சிலுவையை கண்டெடுத்த கத்தோலிக்க பேரரசி லேனம்மாளின் சுரூபத்தையும் இந்த ஆலயத்தில் நாம் பார்க்க முடியும். இந்த ஆலயத்திற்குள் நாம் சென்றதும் கிறிஸ்து இயேசுவின் பாடுகளோடு நம் பாவங்களையும் அரைந்துவிடும் உணர்வு நமக்கு ஏற்படுகிறது. வியாகுல அன்னையின் மடியில் நாம் இளைப்பாறிய அனுபவமும் நமக்கு கிடைக்கிறது. பிரான்ஸ் நாட்டில் பிறந்து இந்தியாவிற்கு வேதம் போதிக்க வந்த புனித பிரான்சிஸ் சவேரியார் இந்த மணப்பாடு பகுதியில் இரண்டு ஆண்டுகள் தங்கியிருந்து இந்த ஆலயத்தை கட்டி கடலை ஒட்டிய ஒரு குகையில் தங்கியிருந்து அந்த குகையில் ஒரு கிணறு அமைத்து அதில் கிடைத்த நன்னீரை பருகி இங்குள்ள மக்களுக்கு நற்செய்தி போதித்திருக்கிறார். புனித பிரான்சிஸ் சவேரியார் வாழ்ந்த குகையும் அவர் கரங்களால் தோண்டிய நன்னீர் கிணறும் இன்று வரை இறை மக்களால் பாதுகாக்கப்பட்டு பயன்படுத்தப்பட்டும் வருகிறது. அவருடைய காலடிப்பட்ட இடத்தில் நம் பாதங்களையும் பதிக்கும் வாய்ப்பு இந்த ஆலயத்தில் நமக்கு கிடைக்கிறது. கடலை ஒட்டி அமைந்துள்ள இந்த கிணற்றிலிருந்து பெறப்படும் தண்ணீர் குடிக்கும் மக்களுக்கு ஆன்மீக புத்துணர்ச்சியை ஏற்படுத்துகிறது. மூன்று பக்கமும் வங்காள விரிகுடா கடலால் சூழப்பட்டிருக்கும் ஒரு மலைக்குன்றில் அமைந்துள்ள இந்த ஆலயம் இறைவனை நேசிப்பவர்களுக்கும் இயற்கையை நேசிப்பவர்களுக்கும் மிகவும் பிடிக்கும். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பயமில்லாமல் குளிப்பதற்கு இங்கிருக்கும் கடல் ஏற்றதாக உள்ளது. இறைவனின் அருளையும் இயற்கையின் அழகையும் நீங்கள் ஒரே நேரத்தில் அனுபவிக்க வேண்டுமென்றால் இந்த மணப்பாட்டிற்கு கண்டிப்பாக வர வேண்டும். அதனால தான் சொல்லுகிறேன்.